வாக்கை விலை பேசும் திமுக அதிமுக. நாடாளுமன்ற தேர்தல் தேதி நெருங்கிட்டு இருக்கு. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாம அரசியல் கட்சி தலைவர்கள் வாக்கு சேகரிச்சுட்டு வர்றாங்க. பிரச்சார களத்துல ஸ்டாலினும் உதயநிதி மட்டும்தான் தெரியுறாங்க. கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுக்கு எந்தவித வாய்ப்பும் அளிக்கப்படலைன்னு திமுக வட்டாரத்துல சொல்றாங்க. மத்திய மாநில அரசுகள் மீதான விமர்சனங்களை பிரச்சார ஆயுதமா பயன்படுத்தி வர்றாரு திமுக தலைவர் ஸ்டாலின். குறிப்பா பிரதமர் மோடிக்கு எந்த வகையிலெல்லாம் எடப்பாடி அரசு சேவகம் செஞ்சுக்கிட்டு வருது என்பது பத்தி ஒவ்வொரு பிரச்சார மேடையிலையும் ஸ்டாலின் பேசிக்கிட்டு வர்றாரு. காஞ்சிபுரத்துல வேட்பாளரை ஆதரிச்சு பேசிய ஸ்டாலின், அதிமுகவை அடகு கடையில் அடகு வச்சிருக்காங்க, மார்வாடி கடையில் அடகு வச்சா கூட மீட்டடலாம், ஆனா அமித்ஷாவோட அடகு வச்சதை மீட்கவே முடியாதுன்னு கொதிப்போட பேசியிருக்காரு. இதுக்கு அரக்கோணத்துல பதிலளிச்ச எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் இந்த ஆட்சியே கலைக்க பார்த்தாரு, சட்டப்பேரவையில நீங்களே பார்த்திருப்பீங்க, என்ன ஆட்டம் ஆடினார் தெரியுமா, என்னுடைய மேசையின் மீது ஏறி நடனம் ஆடினாங்க, இவங்களா நாட்டை காப்பாத்துவாங்க அப்படின்னு சீற்றத்தோட பேசியிருக்காரு. ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளின் விமர்சனம் தேர்தல் பொழுதுபோக்கா இருந்தாலும் அந்த கட்சியின் உள்விவகாரங்களை பெருமளவில் வெடித்துக்கிட்டு தான் இருக்கு. இது தொடர்பா திமுக நிர்வாகிகளும் சில கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடும் ஒவ்வொரு தொகுதிக்கும் வேண்டிய அளவு செலவழிக்க வேணும் என்பதுல தலைமை உறுதியா இருக்கான். அதிமுக கொடுக்கும் தொகையில பாதி அளவுக்காவது நாமும் கொடுக்கணும் அப்படின்னு கட்சி நிர்வாகிகள் பேசிட்டு இருக்காங்க. பூத் கமிட்டி முகவர்களின் கைகளில் தான் வெற்றி இருக்கு. அதனால அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு ஸ்டாலின். தேர்தல் வெற்றிக்கு பிறகு நீங்கள் நினைப்பது அனைத்தும் நடக்கும்னு தேனி கூட்டத்திலேயே அவர் உறுதிபட சொல்லிட்டாரு. ஏழு ஆண்டுகளுக்கு மேல அதிகாரத்தில் இல்லாதனால தலைமை கொடுக்கும் பணம் கீழ்மட்டம் வரைக்கும் போய் சேருமா அப்படிங்கிற கவலையும் திமுகவுடைய சீனியர்கள் மட்டத்தில் இருந்துகிட்டு வருது. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது முக்கியமானதுதான். ஆனால் அதை விடவும் பதினெட்டு தொகுதிகளுக்கான தேர்தல் பணிகளில் ஆர்வம் காட்ட வேண்டியதும் அவசியம். ஏன்னா டெல்லியில் யார் ஆட்சி அமர்ந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் அதிகாரம் மீதம் இருக்கு. சட்டமன்ற தொகுதி தேர்தலில் முழுமையாக வெற்றி பெற்றா மட்டும்தான் ஸ்டாலினுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெற்றி பெறலைன்னா திமுக தலைமை மீதான நம்பகத்தன்மையில சீர்குலைவு ஏற்பட்டுரும். இதை பத்தி கவலை திமுக தலைமையோட இருக்கிறதா தெரியல. ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கான மிக முக்கியமான காலகட்டம் இது. அப்படி வெற்றி பெறலைன்னா கொல்லைப்புற வழியா மட்டும் இல்ல, தெருப்பக்கமா கூட ஸ்டாலினால பதவிக்கு வர முடியாதுன்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்ய தொடங்கிடுவாங்க. இதுவரைக்கும் பதினெட்டு தொகுதிகளுக்கான தேர்தல் வேலைகள்ல யாரும் தீவிரம் காட்டல. மக்களவை தொகுதிகளோடு சேர்த்து அந்த தொகுதிகளுக்கும் தேர்தல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கட்சியின் முக்கிய நிர்வாகிகளோட இது குறித்து கேட்டா எல்லாம் ஒன் மேன் ஆர்மி பார்த்துக்குது, எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, யாரை கேட்டு பொறுப்பாளர்களை போடுறாங்க அதுவும் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. மு க ஸ்டாலினும் உதயநிதியும் தான் தேர்தல் களத்தில் ஓடி ஆடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. துரைமுருகன் வேலூர்லேயே முகாமிட்டிருக்காரு. மற்ற முக்கிய நிர்வாகிகள் யாரும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் தென்படலை. கருணாநிதி இருந்தபோது தேர்தல் பிரச்சாரத்தில் பெரும் படையே களமிறங்கும். இந்த முறை அப்படி எந்த பட்டியலும் வெளியாகலை. கடந்த வாரம் திமுக சொற்பொழிவாளர்கள் கூட்டத்தை கூட்டிய ஸ்டாலின், இந்த தேர்தலை நீங்க எல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பில்லை, உங்களுக்கு பதில் சொல்வதற்கும் எனக்கு நேரம் இல்லை, பிரச்சாரத்துக்காக உங்களை அழைக்கலைன்னு யாரும் கோபிச்சுக்க கூடாது, உங்களால் முடிஞ்சா எங்கேயாவது போய் பிரச்சாரம் செஞ்சுக்கங்க, தெரு தெருவா நின்று கூட பேசிக்கிங்க, கவலைப்படாம போயிட்டு வாங்கன்னு என கூறி வந்திருந்த நானூறு பேச்சாளர்களுக்கும் தலா பத்தாயிரம் ரூபாயை கொடுத்து அனுப்பிட்டாராம். கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மட்டுமே பிரச்சார பட்டியலை தயார் செஞ்சிருக்காங்க. திருச்சி சிவா கேட்டுக்கிட்டதுனால அவருக்கு ரெண்டு இடங்கள்ல பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. திமுக சரித்திரத்துல பேசுறதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு கூறி பணம் கொடுத்துருக்கிறது இதுதான் முதல் முறை. தலைமையின் தாராளத்தை மெச்சிய பேச்சாளர்களும் வெயில் அதிகமாக இருக்குது, நாங்கள் பேச போனாலும் பத்தாயிரம் ரூபாய் தான் தருவாங்க, இதனால ஒரு மாத செலவுக்கு தலைமை கொடுத்த இந்த பத்தாயிரம் போதுன்னு முடிவுக்கு வந்துட்டாங்களாம். தேர்தல் பணிகள் ப அனைத்துலையும் உதயநிதியின் புகைப்படம் முன்னணி வரிசையில் இருக்குது. தேர்தல் முடிஞ்சதும் கட்சி பதவிக்கு அதிகாரப்பூர்வமாக வர இருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். எது எப்படி இருந்தாலும் பதினெட்டு தொகுதிகளின் மேல ஸ்டாலினின் பார்வை அழுத்தமா பதியணும்னு திமுக நிர்வாகிகள் கேட்டுக்கிறாங்க.